Hi, this is Vijay. Welcome to BullsStreet. முன்னெல்லாம் அந்த பழைய காலத்துலலாம் வந்து யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த மில்க் பிக்கீஸ்னு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்துகிட்டு வருவாங்க. அது வந்து ஒரு ரூபாய் ஒன்றா ரூபா அந்த அந்த பீரியடில் அப்போ இருந்தது. இப்போ அதெல்லாம் என்ன ப்ரைஸில் வருதான்னு கூட தெரியல, என்ன ப்ரைஸ்னு தெரியல. ஸோ இப்போல்லாம் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. பத்து ரூபாய்க்கு ஒரு கேக்கு வாங்க முடியுமா? வாங்க முடியாது. பத்து ரூபாய்க்கு ஏதாச்சும் வாங்க, ஐஸ்கிரீம் வாங்க முடியாது, எதுவுமே வாங்க, குச்சி ஐஸ் கூட வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பத்து ரூபாய்க்கு ஒரு Penny Stock இங்கே இருக்குது. இந்த Penny Stock எடுத்து வச்சோம்னா பெருசாக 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 முதலீடு பெருகுமா பெருகாதா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அருமையான பென்னி Penny Stock நினச்சிக்க வேண்டாம். இந்த ஸ்டாக் பற்றி பார்த்தோம்னா ஒரு அருமையான தகவல் இருக்குது. பின்புலத்தில் வேறு மாதிரி இருக்குது, என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் வருது, ஆனால் நம்ம என்ன ச சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு பெருசாக ஏதாவது பண்ண முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரைக்கும் வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ten K ten K ten K அப்படிங்கன்னு கேட்டால், பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணி வந்துடலாம் அப்படின்னு தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட இங்கே தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. இது நல்லா போகுது அப்படின்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போற்றவும் கூடாது அப்படிங்கிறது இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், அல்லது இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த super fans option is really amazing, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சியை தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருடம் நீண்ட ப்ராசஸ்ஸு. வேற இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் Intraday, B T S D, few days holding, அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான offer rate subscription seven thousand nine ninety nine per month. So இதுக்கான actual subscription fifteen thousand five fifty five per month. So இந்த ஆஃபர் ரேட் சப்ஸ்கிரிப்ஷனை மிஸ் பண்ணாமல் GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் இப்போவே ஜாயின் பண்ணி மெதுவாக ஜாயின் பண்ணலாம்னு சில பேர்லாம் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மொமெண்ட்டு, புதிய மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோடனே எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் யோசிச்சு டிசைன் பண்ணது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன Penny Stock அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதை. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆஃபர் ரேட் சப்ஸ்கிரிப்ஷனும் seven thousand nine ninety nine per month. இதுக்கான actual subscription fifteen thousand five fifty five per month. So இதோடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெண்டுமே நல்லா இருக்குது. இப்போ நம்ம வேகமாக வீடியோவில் போய் அந்த Penny Stock சொன்ன இல்லையா, சின்ன பத்து ரூபாய்க்கு ஒரு Penny Stock. ஸோ அது என்ன ஏதுங்கிறத பார்த்தாலே இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து மாதவ் இன்ஃப்ரா லிமிடெட். ஸோ இந்த மாதவ் இன்ஃப்ரா லிமிடெட் கடைசியாக நான் பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து வெறும் பத்து ரூபாய் எண்பத்தி ரெண்டு பைசாவில் போயிட்டு இருந்தது. ஏன் இந்த ஸ்டாக் பற்றி எடுத்து பற்றி சாதாரண ஒரு Penny Stock தானே, அப்படியே விட்டுறலாம்ல, ஏன் இந்த ஸ்டாக் எடுத்து பார்க்கணுன்னு பார்த்தா இங்கே தான் ஒரு மேஜிக் இருக்குது. ஸோ இவங்களுடைய ரீசெண்டாக வெளியான குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் வந்து நெட் வந்து கிட்டத்தட்ட two hundred point seven two percent வந்து ஏறி இருக்குது. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்கள், சாதாரண ஒரு Penny Stock பத்து ரூபாய் ரேஞ்சில் போகக்கூடிய ஒரு Penny Stock அவங்களுடைய சமீபத்திய ரிசல்ட்டு வந்து two hundred point seven two percent வந்து ஏறி. எந்த கம்பெனிலும் அப்படி கிடையாது. இப்போ இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், விப்ரோ, ஹெச்சிஎல் டெக் அடிக்கிட்டே போகல, இதுலேயுமே வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நெட் வந்து ரைஸ் ஆனது கிடையாது. வேற ஒரு Penny Stock வந்து அந்த மேஜிக்கை பண்ணியிருக்கு. இது சரியாக இந்த இப்படி இருக்கே, இது வந்து மல்டிபேக்கர் ஆயிரமா அப்படிங்கிறத பார்த்துடலாம் அப்படிங்கிற பார்த்துடலாம். ஸோ இந்த பென்னி ஸ்டா இந்த கம்பெனி என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா இபிசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? So engineering, procurement and commissioning அந்த இதில் இவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்ஃப்ரா ரிலேட்டட் தான் இது. ஸோ அந்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து எடுத்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ இவங்களுடைய ஆர்டர் புக் எடுத்து பார்த்தோம்னா ஆர்டர் புக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ஆர்டர் புக் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரிசல்ட் எப்படி வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தா இவங்களுடைய பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப குறைவாக குறைவானதாக இருக்குது. ரொம்ப லோ பிஇயாக இருக்குது. ஒரு கம்பெனி லோ பிஇயாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கு, நேர்மையாக போயிட்டுருக்கு, அந்த ஸ்டாக் ப்ரைஸ் மெதுவாக சீராக ஏறிக்குன்னு அர்த்தம். ஒரு கம்பெனியோட பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இதை உட்டாலக்கடி அடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த கம்பெனி வந்து நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான் ஒரு பெரிய ப்ளஸ். இந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங் வந்து sixty eight point eight one percent இருக்குது. இன்ஃபோசிஸ் கூட அப்படி கிடையாது. So sixty eight point eight one percent promoter ஹோல்டிங்காக இருக்குது. அப்போ இந்த ப்ரமோட்டர் இந்த கம்பெனியை கட்டி காக்குறாங்க போல தெரியுது. தென் இவங்களுடைய டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா point zero point eight one percent zero point eight one percent தான் இருக்கும். லெஸ் தென் ஒன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ லெஸ் தென் ஒன் இருந்தாலே அது வந்து மேனேஜபிள் தான் நம்ம சொல்லணும். ஸோ கம்பெனி இப்போ கம்பெனியோட ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது எல்லாமே நல்லா இருக்குது. பட் இங்கே என்ன மைனஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுவேன் இல்லை எல்லா ஸ்டாக்கும் மைனஸ் இந்த மைனஸ் இருக்கும்னு. ஸோ இங்கே என்ன மைனஸ் இருக்குன்னு பார்த்தா, ஸோ இவங்களுடைய ஏர்னிங் வந்து வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு குவார்ட்டரில் ஒரு மாதிரி, இன்னொரு குவார்ட்டரில் ஒரு மாதிரி, இன்னொரு இயரில் ஒரு மாதிரி, அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா இந்த ஸ்டாக்கோட அந்த ஏர்னிங்ஸ் வந்து மாறி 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 ஜிக்ஸாக வந்திருக்கு. அது வந்து ஒரு மிகப்பெரிய வாலட்டிலிட்டி. எல்லா பென்னி ஸ்டாக்கும் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் ஏர்னிங்ஸ் இருக்கும். அதனால் அதனால் பரவாயில்ல, நம்ம சமாதானம் பண்ணிக்கக்கூடாது. அப்போ இந்த ஸ்டாக் மல்டிபேக்கர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் வந்து ஒரே வரை நோ அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ என்ன தான் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நெட் ரைஸ் ஆகியிருந்தாலும் இன்றைக்குள்ள நிலைமை அது. ரெண்டு வருஷம் முன்னாடி எப்படி இருந்தது, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும், அந்த கன்சிஸ்டன்சியை நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன் ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு கேட்டால் இது வந்து சின்ன penny level micro cap company. So இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கே இருக்கக்கூடிய உரித்தான பலவீனங்கள் நிச்சயமாக இருக்கும். ஸோ இந்த கம்பெனியோட கேபிட்டல் சைஸ் பெருசாகி கம்பெனியே பெருசாகி ரொம்ப பெருசாக வரும்போது தான் வந்து இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் நல்லா போகும். இந்த பத்து ரூபாயிலேருந்து இது இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபாய் தாண்டணும். நாற்பது ரூபாயில் சறுக்கிட்டே இருக்கும். அங்கேருந்து எண்பது ரூபாய்க்கு வரணும், நூறுரூவாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகும்போது தான் ஒரு கம்பெனி பற்றி நம்ம அது மல்டிப்ளேயர் ஆகுமா இல்லையாங்கிற விவாதத்தை நம்ம வைக்க முடியும். பத்து ரூபாயில் வச்சு பேச முடியாது. ஸோ ஒரு சுவாரஸ்யத்துக்காக சொன்னோம்னா இந்த இந்த Penny Stock மல்டிபேக்கர் ஆகுமா ஆகுமா ஆகுமான்னு கேட்டுட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நான் வாங்க சொல்லியோ விற்க சொல்லியோ ட்ரேட் பண்ண சொல்லியோ பரிந்துரை பண்ண சொல் பண்ணலை. இதை இதை வெல்த் மேக் பண்ணுறதுக்கு வேண்டாம்னு நான் சொல்கிறேன். அது வந்து என்னோடய ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்க வேண்டாம். ஸோ இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த வீடியோவில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எல்லாமே என் பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு தனிப்பட்ட பார்வை, ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் போகிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தென் சில விஷயங்கள் திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி ரொம்ப சத்தமில்லாமல் போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லிங்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் வீட்டில் யார் லக்கின்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரில் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது நல்லா இருக்குது. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக அப்படின்னா அப்போ தான் இன்ட்ராடேல் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக சொல்கிறேன், இப்போவே அதை பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துகிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.